எங்கள் சோழ மண்ணிலே வந்த இன்ப வெள்ளமே.
உள்ளதும் போச்சே என கதறும் திமுக உயர்நீதிமன்றம் அதிரடி தடை. திராவிட மாடலுக்கு மரண அடி. உள்ளதும் போச்சே என்று திமுக கதறுகிறதே எதற்காக? அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்க்க வேண்டும். தமிழக அரசாங்கமானது ஒரு 10 மசோதாவை இயற்றி அனுப்புகிறது. ஆளுநர் அந்த 10 மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காம நீண்ட நாள் கிடப்பிலேயே போட்டுறாரு. நீண்ட நாள் கிடப்பில் இருப்பதனால உச்ச நீதிமன்றத்தை நாடுகிறது தமிழக அரசாங்கம். ஆளுநரை பொறுத்த வரைக்கும் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கலீங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த 10 மசோதா எது தொடர்பானது என்று பார்க்கின்ற போது பல்கலைக்கழகங்கள் தொடர்பான மசோதா. இனி பல்கலைக்கழகங்களில் ஆளுநர் வேந்தராக செயல்பட மாட்டார், முதல்வரே வேந்தராக இருப்பார். துணைவேந்தரை நியமிக்கின்ற அதிகாரமானது அரசுக்கு வரும், இனி ஆளுநருக்கு இல்லை என்பதுதான் அந்த 10 மசோதாக்கள். தன்னுடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய மசோதாவுக்கு ஆளுநர் கையெழுத்து போடுவாரா? அதனால கிடப்புல போட்டாரு. உச்ச நீதிமன்றத்தில் இரு தரப்பு வாதத்தையும் கேட்ட பிறகு ஆளுநர் கையெழுத்து போடாத அந்த 10 மசோதாவுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரம் 142வது பிரிவை பயன்படுத்தி 10 மசோதாவையும் நடைமுறைக்கு கொண்டு வந்து விட்டது உச்ச நீதிமன்றம். இப்படி ஒரு அதிரடியான தீர்ப்பை வழங்கின பிறகு தமிழக அரசாங்கமானது அரசிதழை விட்டுட்டாங்க. அரசிதழை விட்ட பிறகு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரை தேடுவதற்கான குழுவையும் நியமித்தார்கள். தமிழக அரசாங்கத்துடைய நிதியில 10 பல்கலைக்கழகங்கள் செயல்படுகிறது. அந்த 10 பல்கலைக்கழகங்கள்ல 2 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரை தேடுவதற்காக விளம்பரம் கொடுக்குறாங்க. தகுதி உடைய நபர்கள் வந்து தேடுதல் குழுவை போட்டிருக்கோம், ஜூன் 10ஆம் தேதிக்குள்ள அந்த குழுவை அணுகலாம் என்று விளம்பரமும் கொடுத்து விடுகின்றார்கள். இதை பார்த்த பிறகுதான் திருநெல்வேலியில வழக்கறிஞராக இருக்கக்கூடிய வேங்கடாஜலபதி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுகின்றார். அவரு பல்கலைக்கழகங்கள்ல அரசியல் தலையீடை அனுமதிக்க கூடாது என்று சொல்லிட்டு, இரண்டாவது இந்த 10 மசோதாக்கள் நடைமுறைக்கு வந்திருக்கு இல்லையா, அது பல்கலைக்கழகத்தினுடைய சட்ட திட்டங்களுக்கு, குறிப்பா யூஜிசியினுடைய சட்ட திட்டங்களுக்கு எதிராக இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான ஒரு மசோதா 1994 வந்து தமிழக சட்டப்பேரவையில் ஏற்றிருக்கின்றார்கள். அந்த மசோதாவை நீர்த்து போக செய்யாம இவங்க ஒரு புதிய மசோதாவை ஏற்றிருக்கின்றார்கள். பழைய மசோதா இருக்கின்ற போது புதிய மசோதாவை ஏற்றுவதற்கு சட்டப்பேரவை விதிகள் அனுமதிக்கல. அதனால இந்த சட்டமே வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோதம். அது மட்டும் கிடையாது, துணைவேந்தர்களை நியமிப்பதற்கு அரசுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொன்னா அரசாங்கத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கிறதா, இல்ல முதல்வருக்கு அதிகாரம் இருக்கிறதா, சட்டமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கிறதா, இல்ல அமைச்சரவைக்கு அதிகாரம் இருக்குதா? யாருக்கு அதிகாரம் இருக்குது? அதனால துணைவேந்தரை நியமிக்கின்ற அதிகாரம் அரசுக்கு இருக்குது என்றால் அந்த அரசு யாரு? அதுலயும் குழப்பம் இருக்குது. அதனால இந்த 10 மசோதாக்களுக்கும் தடை விதிக்க வேண்டும். ஆளுநர் இனி வேந்தர் இல்லை என்று மசோதா குறிப்பிடுகிறது, அதற்கும் தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு வேங்கடாஜலபதி அவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்றாரு.
இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதியரசர் GR Swaminathan மற்றும் நீதியரசர் லட்சுமி நாராயண் அவர்கள் வந்து இந்த வழக்கை நாங்க மே மாதம் 21ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கிறோம், அன்னைக்கு இரு தரப்பும் உங்க வாதத்தை வையுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வழக்கை தள்ளி வச்சாங்க. அதன்படிதான் நேத்து விசாரணைக்கு வந்தது. அப்படி விசாரணைக்கு வந்த பிறகுதான் திமுக வைத்த அத்தனை வாதத்தையும் புறக்கணித்து விட்டு, நீங்க துணைவேந்தரை தேடுவதா இருந்தாலும் சரி, ஆளுநர் வேந்தர் இல்லை, இனிமே முதலமைச்சர் தான் வேந்தர் என்று கொண்டு வந்த மசோதாவா இருந்தாலும் சரி, ஒட்டு மொத்தத்துக்கும் நாங்க தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இடைக்கால தடையை நீதியரசர் GR Swaminathan அவர்களும் லட்சுமி நாராயணன் அவர்களும் ஒரே தீர்ப்பாக வழங்கிவிட்டார்கள். மாறுபட்ட தீர்ப்பு, ரெண்டு பேரும் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கல. அதனால திமுகவுக்கு உள்ளதும் போச்சு. ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இந்த துணைவேந்தர்களை நியமிக்கின்ற விஷயத்துல மாநில அரசாங்கமே குழுவை நியமிக்கட்டும், இல்லைன்னு சொல்ல, அந்த தேடுதல் குழுவில் யூஜிசிலிருந்து ஒரு ஆளை சேர்த்துக்குங்க அப்படின்னு ஆளுநர் சொன்னார். ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கத்துடைய பல்கலைக்கழகம் தான், தமிழ்நாடு அரசாங்கத்தை நிதியில தான் அந்த பல்கலைக்கழகமானது செயல்படுது. இருந்தாலும் வேந்தர் என்ற அடிப்படையிலும் அதையெல்லாம் தாண்டி எந்த பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி யூஜிசியினுடைய விதியின் அடிப்படையில் செயல்படுறதுனால யூஜிசியிலிருந்து ஒரு ஆள் வந்து துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய குழுவில் இடம்பெற வேண்டும். அதனால ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா யூஜிசியிலிருந்து ஒரு மெம்பரை போட்டு தேடுங்க அப்படின்னு சொன்னார். தமிழக அரசாங்கமானது ஒரு ஆளை போட்டு தேடி இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு பாருங்க, தமிழக அரசாங்கமும் துணைவேந்தரை நியமிக்க முடியாது, முதல்வரும் வேந்தராக நீடிக்க முடியாது. உச்சநீதிமன்றம் தந்த தீர்ப்பை அதிரடியாக உயர்நீதிமன்றமானது தடை விதித்து முடக்கிடுச்சு. இன்னைக்கு ஆளுநரை பொறுத்த வரைக்கும் வேந்தர் இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவரும் துணைவேந்தரை நியமிக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டாங்க. மொத்தமாக போச்சா? துணைவேந்தரை நீங்களே நியமிச்சுங்க, ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் யூஜிசிலிருந்து போட்டுக்குங்க அப்படின்னு சொன்னதை தமிழக அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு இருந்தா அமைதியாக போயிருக்குமா இல்லையா? நீயா நானா பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போனது இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றமானது அதிரடியான தடையை விதித்திருக்கிறது. சரி, இரு தரப்பிலிருந்தும் என்ன வாதத்தை வச்சாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மசோதாக்களுக்கு தடை கேட்டவர் வெங்கடாஜலபதி. அவர் தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா சேஷாத்ரி நாயுடு அவர்கள் வந்து ஆஜரானார். அதே மாதிரி யூஜிசி சார்பில் வந்து AL Sundaresan solicitor general வந்து பார்த்தீங்கன்னா ஆஜரானார். ஸோ அவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது யூஜிசியினுடைய விதிகளுக்கு முரணாக இருக்கிறது, இந்த பல்கலைக்கழகங்களில் அரசியல் தலையீடு வந்தாச்சு, அரசியல் தலையீடு வந்தால் பல்கலைக்கழகங்கள் எந்த அளவுக்கு சீரழியும் என்ற விஷயம் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு துணைவேந்தர் தேடுதல் குழுவை போட்டிருக்காங்க, முழுக்க முழுக்க அரசியல் மயமாக இருக்குது, அதனால் தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இதற்கு தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் BS Raman அவர்கள், இந்த வெங்கடாஜலபதி என்கின்றவர் வந்து பாஜக கட்சியை சார்ந்தவர், அவர் மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. அரசியல் உள்நோக்கம் கொண்டு இந்த பொதுநல மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த பொதுநல மனுவுக்கு நாங்கள் விளக்கம் அளிக்க வேண்டும், இந்த வழக்கை தள்ளி வைக்கணும், என்கிட்ட ஏகப்பட்ட ஆதாரம் இருக்குது, இவர் போலியான ஆவணங்களை கொண்டு வந்து காட்டி இந்த வழக்குக்கு தடை கேட்கிறாரு, அதனால ஏகப்பட்ட விஷயங்கள் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கணும், கால அவகாசம் வேண்டும், அதனால இந்த வழக்கை தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க தமிழக அரசாங்கத்தின் சார்பில். உடனடியாக கூடவே வந்து உயர்கல்வித்துறையினுடைய சார்பில் திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் வந்து ஆஜரானாரு. அவர் என்ன வாதத்தை வச்சாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்குதுங்க. நம்முடைய ஜனாதிபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் கால நிர்ணயம் செஞ்சாங்க இல்லையா, அது தொடர்பாக ஒரு 14 கேள்விகளை கேட்டு எனக்கு விளக்கம் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பல்கலைக்கழகம் தொடர்பாகத்தான் ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் கால நிர்ணயம் செஞ்சாங்க. அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருப்பதனால ஸோ இந்த வழக்கையும் நாங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் என்பதற்காக மனு தாக்கல் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இந்த வழக்கை நீங்கள் விசாரிச்சிங்கன்னா இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு மாற்ற சொல்லி நாங்கள் ஒரு மனு போட்டோம் இல்லையா, அந்த மனு செல்லாததா போயிடும். அதனால இந்த வழக்கை இப்போ விசாரிக்க கூடாது, எங்களுக்கு கால அவகாசம் வேணும் பதிலளிப்பதற்காக. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரப்போகுது இல்லையா, அதுவும் இந்த வழக்கை அங்கே மாற்ற சொல்கிறோம் இல்லையா, அதனால இங்கே ஏன் விசாரிக்கணும், இங்கே விசாரிக்க கூடாது அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கத்துடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் வாதாடினாரு. அது மட்டும் கிடையாது, அந்த பொதுநல மனு போட்டிருக்கார் இல்லையா, அதில் அரசு இதழில் வந்ததுன்னு சொல்லிட்டு சில ஆவணங்களை காட்டுறாரு. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா போலியானது. அது மட்டும் கிடையாது, தமிழ்நாடு பல்கலைக்கழகத்துக்கு தானே நாங்கள் வந்து துணைவேந்தரை நியமிக்கிறோம். நாங்கன்னா யூஜிசி மூலமாக செயல்படக்கூடிய அந்த பல்கலைக்கழகங்களுக்கோ இல்லை மத்திய அரசாங்கத்துடைய பல்கலைக்கழகங்களுக்கோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா துணைவேந்தரை நியமிக்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கத்துடைய நிதியில் செயல்படக்கூடிய தமிழக அரசாங்கத்துடைய பல்கலைக்கழகங்களுக்கு தானே துணைவேந்தரை நியமிக்கிறோம். அதுலேயும் 10 பல்கலைக்கழகங்களில் 2 பல்கலைக்கழகங்களுக்கு மட்டும் தானே துணைவேந்தரை நியமிக்கிறோம். நீங்கள் என்னத்துங்க தடை விதிக்கணும், இல்லை இந்த வழக்கை ஏங்க விசாரிக்கணும், அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கத்தின் நிதியில் செயல்படக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு யூஜிசினுடைய சட்ட வரைமுறை செல்லாது. இந்த மசோதா வந்து யூஜிசினுடைய சட்ட வரைமுறைக்கு எதிராக இருக்குது, முரணாக இருக்குது என்று சொல்லிவிட்டு வாதாடவே முடியாது. 2021 ஒரு சட்ட மசோதா கொண்டு வந்து தமிழக அரசாங்கத்தின் நிதியில் செயல்படக்கூடிய பல்கலைக்கழகங்கள் யூஜிசி சட்ட வரைமுறைக்குள்ள வராது என்று நாங்கள் ஏற்கனவே சட்டம் இயற்றி விட்டோம். அதனால இப்போ இந்த வழக்கை அவசர அவசரமாக விசாரிக்க தேவையில்ல, ஏகப்பட்ட சட்ட சிக்கல் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இந்த மனுவை தாக்கல் பண்ண வெங்கடாஜலபதியை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை அவசர அவசரமா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லவே இல்லையே. அது மட்டும் இல்லாம இந்த பொதுநல மனுவை தாக்கல் பண்ண வெங்கடாஜலபதி அவர்களே வந்து ஆளுநர் தான் வேந்தரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மனு தாக்கல் பண்ணியிருக்கின்றார். வேந்தருக்கு எதிராகத்தான் மனு தாக்கல் பண்ணியிருக்கின்றார். ஆனா துணைவேந்தரை நியமிக்க கூடாது என்று இவர் பொதுநல மனுவை தாக்கல் பண்ணவே இல்லை. அது மட்டும் கிடையாது, இவர் பொதுநல மனு தாக்கல் பண்ணியிருக்கான்னு சொல்றாரு, அதுல ஏகப்பட்ட போலி ஆவணங்கள் நிறைந்திருக்கிறது. இவையெல்லாம் எங்கிருந்து கிடைத்தது என்பதை பற்றியெல்லாம் விசாரிக்க வேண்டும். ஸோ உண்மைக்கு புறம்பாக பொய்யாக அரசியல் ரீதியாக பழிவாங்குவதற்காக இந்த பொதுநல மனுவானது போடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, யூஜிசி சட்டத்தை விட தமிழக அரசாங்கத்தினுடைய சட்டமானது மேலானது. அதனால தடை விதிக்க கூடாது, இதை விசாரிக்க கூடாது. அப்படி அவசர அவசரமாக விசாரிப்பது என்பது முறையற்றது, நியாயமற்றது, அநீதியானது. அது மட்டும் இல்ல, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரப்போது நாங்க அங்க பாத்துக்கலாம்னு சொல்லும் போது நீங்க அவசர அவசரமா விசாரிக்கிறீங்களே. அப்படி அவசர அவசரமா விசாரிக்கலைன்னா என்ன, வானமே இடிஞ்சு கீழே வந்துருமா? அவ்வளோ அவசரமா இதை விசாரிக்கணுமா? அது மட்டும் கிடையாது, ஏன்பா ஆளுநர் தான்பா இன்னைக்கும் வேந்தரு. எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சட்ட மசோதாவை எப்படி திருத்திருக்கணும்னு கேட்டீங்கன்னா, துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் அரசுக்கு இருக்குது என்று தான் சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கும் ஆளுநர் தான் வந்து பாத்தீங்கன்னா பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர், நாங்கள் அதை திருத்தவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்கை எதற்காக அவசர அவசரமா விசாரிக்கிறீங்க? அதனால எங்க தரப்பு வாதத்தை வைப்பதற்கு கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. கால அவகாசம் தர முடியாது அப்படின்னு நீதியரசர்கள் சொல்லிட்டாங்க. உடனடியாக நாளைக்கு 2 மணி நேரம் கொடுங்க, எங்க தரப்பு வாதத்தை நாங்கள் வச்சிடறோம் அப்படின்னாங்க. 2 மணி நேரம் கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இரு தரப்பு வாதத்தையும் கேட்ட பிறகு இந்த மசோதாக்களுக்கு அதிரடியாக தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிறகு வழக்கை ஒத்தி வைத்து விட்டார்கள். அது மட்டும் கிடையாது, இவங்க தீர்ப்பளிக்கின்ற பொழுது மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அணைக்கப்பட்டு விட்டது. அவங்க என்ன உத்தரவை பிறப்பித்தார்கள் என்று கூட நமக்கு தெரியல. உத்தரவெல்லாம் பிறப்பித்து விட்ட பிறகு மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன் செய்யப்பட்டது. அந்த தருணத்தில் நாங்கள் நீதியரசர்கிட்ட கேட்டோம். அப்போ நீதியரசர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, மொத்த தீர்ப்பையும் நாங்கள் இணையத்தில் அப்லோட் பண்ணிடுறோம், அதற்கு பிறகு படிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தீர்ப்பு என்ன வழங்கினாங்க கூட என்று நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன். அது மட்டும் கிடையாது, மேல்முறையீட்டுக்கு நாங்கள் போகிறோம் உச்சநீதிமன்றத்துக்கு. ஏன்னா ஆளுநருக்கும் நம்முடைய முதலமைச்சருக்கும் இடையில பனிப்போர் நிகழ்கிறது. இந்த பனிப்போர் நிகழ்கின்ற இந்த தருணத்தில் தன்னிச்சையாக தமிழக அரசாங்கமானது எந்த ஒரு முடிவும் எடுக்கல. நாம் உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி அது தந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு துணைவேந்தர்களை நியமிப்பதற்காக தேடுதல் குழுவாக போட்டோம். எதுவோ நாம் சுயமாக செயல்பட்டது மாதிரி இந்த மசோதாக்களுக்கெல்லாம் சென்னை உயர்நீதிமன்றமானது தடை விதித்திருக்கிறது. இப்படி தடை விதித்திருப்பது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிரானது.
மதிக்காத தன்மை, அதனால நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு மாற்றணும் என்று சொன்ன வழக்கானது எந்த நிலையில் இருக்குதுன்னு தெரியல. தடை விதித்து இந்த வழக்கை தள்ளி வைத்திருப்பதனால இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு மாற்றணும்னு சொன்னாங்களே, அது உச்சநீதிமன்றத்துக்கு போகாது போல இருக்கிறது. ஏன்னா நாங்கள் தடை விதிச்சிட்டோம், இந்த வழக்கை வேண்டுமானால் நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போகலாம் அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனால் இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு மாற்றவும் இல்லை. அதோடு போச்சுன்னா இடைக்கால தடையை எதிர்த்து தான் தமிழக அரசாங்கமானது உச்சநீதிமன்றத்துக்கு போக போகுது. ஸோ உச்சநீதிமன்றமே இந்த தீர்ப்பை வழங்கியிருப்பதனால இதில் திமுகவுக்கு சாதகமாக தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் நாங்கள் உச்சநீதிமன்றத்தை நாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் ஆளுநருடன் வந்து இணக்கமாக போயிருந்தா இன்னைக்கு துணைவேந்தர்களை நியமிச்சிருக்கலாம். தேடுதல் குழுவில் ஆளுநர் சொல்கிற மாதிரி யூஜிசிலிருந்து ஒரு ஆளை போட்டால் கூட பரவாயில்ல. ஆனால் மொத்தமாக போச்சா? அது மட்டும் கிடையாது, இவங்க சட்ட மசோதா கொண்டு வந்து என்ன பண்ணிவிட்டாங்க? இல்லை பல்கலைக்கழகங்களில் இருந்து ஆளுநரை வேந்தரா இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அவரை தூக்கி எறிஞ்சிட்டாங்களா? கிடையாது. சட்ட மசோதா கொண்டு வந்தாலும் பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக ஆளுநர் தான் தொடர்றாரு. ஸோ துணைவேந்தரை நியமிப்பதில் மட்டும் தமிழக அரசாங்கமானது இவ்வளோ முனைப்பு காட்டுவது எதற்காக? சமீப காலமாக திமுக முன்னெடுக்கின்ற அத்தனையும் பிரச்சனையில போய் முடிகிறது. இல்லை என்றால் திமுக எதிர்பார்க்கின்ற ரிசல்ட் தரல, நம்மகிட்ட பெரிய வழக்கறிஞர் அணி இருக்குது, என்ன வேணாலும் பண்ணலாம் என்று நினைக்கின்ற திமுகவுக்கு தொடர்ச்சியாக நீதிமன்றங்களில் மரண அடி கிடைத்து கொண்டே இருக்கிறது.
டாஸ்மார்க் வழக்கிலும் கோட்டை விட்டுட்டாங்களே.
ஸோ பார்க்கலாம். குடியரசுத் தலைவர் வந்து 14 கேள்வி கேட்டு அவரும் விளக்கம் கேட்டிருக்கின்றார். ஸோ அதற்கு என்ன உச்சநீதிமன்றம் விளக்கம் அளிக்க போகுது? ஸோ இப்போ இந்த தடை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போகிறாங்க. உச்சநீதிமன்றமானது தடையை விளக்குகிறதா இல்லை என்ன உத்தரவு பிறப்பிக்க போகுது அப்படின்றதெல்லாம் சேர்த்தே பார்க்கலாங்க. அது வரைக்கும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி.